நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் நிலவும் கடும் வறட்சி காரணமாக உணவு, தண்ணீர் தேடி காட்டு யானைகள் கேரளா மற்றும் கர்நாடக வனப்பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்து வருகின்றன. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரபு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பிரபு, முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் தமிழ்நாட்டின் முதுமலை புலிகள் காப்பகம், அதனை ஒட்டி அமைந்துள்ள கர்நாடக மாநிலம் பந்திப்பூர் புலிகள் காப்பகம், அதேபோல் கேரள மாநிலம் முத்தங்கா புலிகள் சரணாலயம் ஆகிய மூன்று சரணாலயங்களை ஒன்றிணைக்கும் வனப்பகுதியாக இந்த நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் அமைந்துள்ளது. தற்போது தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முதுமலை புலிகள் காப்பகத்தில் பகல் நேரங்களில் நிலவக்கூடிய கடும் வெயில் காரணமாக வனப்பகுதியில் முழுவதும் கடும் வறட்சி நிலை வருவதால் உணவு மற்றும் தண்ணீர் பற்றாக்குறை வந்து வனப்பகுதியில் கடுமையாக ஏற்பட்டுள்ளது. இதனால் காட்டு யானைகள் தங்களது குட்டிகளை அழைத்துக் கொண்டு கூட்டம் கூட்டமாக கேரளா மற்றும் கர்நாடகா மாநில வனப்பகுதிகளுக்கு செல்ல துவங்கியுள்ளது. இதனால் தற்போது இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய இந்த யானைகள் மீண்டும் ஜூன் மாதங்களில் மழை துவங்கிய பிறகு மீண்டும் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே சீகூர் பள்ளத்தாக்கில் உள்ள வனப்பகுதியில் வசிக்கும் யானைகள் ஈரோடு மாவட்டம் தெங்குமரஹாடா, பவானிசாகர் உள்ளிட்ட வனப்பகுதிகளை நோக்கி செல்ல துவங்கியுள்ளது. இருப்பினும் முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் வனவிலங்குகளுக்கு தேவையான தண்ணீரை லாரிகள் மூலம் வனத்துறையினர் எடுத்துச் சென்று செயற்கையாக அமைக்கப்பட்டுள்ள தண்ணீர் தொட்டிகளில் அவ்வப்போது நிரப்பும் பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பிரபு.